இந்த பதிவு கும்பம் ராசி அன்பர்களுக்கு உரிய சனிப்பெயர்ச்சி பலன்கள். ஸோ சனிப்பெயர்ச்சி பொறுத்தளவு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். 2025 நடக்குதா அல்லது 2026 நடக்குதா அப்படின்னு. திருக்கணித முறைப்படி 2025 29 மார்ச் மாசம் திருநள்ளாறு முறை என்று சொல்லப்படக்கூடிய வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி நடக்குது. ஸோ தமிழ்நாடு தவிர இந்தியாவில் உள்ள இன்னும் சொல்ல போனா வந்து நிறைய நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி தான் ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா அதுதான் இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகி வரக்கூடியது. ஸோ அதன்படி 2025 29ஆம் தேதி 3ஆம் மாசமே வந்து பாத்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் ஆரம்பித்துவிடும். அதனுடைய முழு இம்பாக்ட், அதனுடைய முழு பலன் எப்ப வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா 2026 3ஆம் மாசம் 6ஆம் தேதி, அதாவது திருநள்ளாறு கோவிலில் நடத்தப்படக்கூடிய பூஜை பிரகாரம், அதாவது வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா அப்ப ஸ்டார்ட் ஆக போகுது. சோ அப்ப இப்ப நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சினால வந்து மாற்றங்கள் இருக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து மிகப்பெரிய லெவல்ல பிளஸ்ஸாவும் இருக்கும், மிகப்பெரிய லெவல்ல மைனஸாவும் இருக்கும். அது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சுயஜாதகத்துக்கும் உள்ளபடிதான். சோ இப்ப சனிப்பெயர்ச்சி பலன்களை மூன்று பகுதிகளாக பார்க்க போகிறோம். முதல் பகுதியை பொறுத்தளவு உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எந்த இடத்தில் வந்து அமர்கிறார், எந்த இடத்தை பார்த்து செய்கிறார், அதன்படி உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கறத பொதுவா பார்க்க போறோம். சக்சஸ் விகிதம் அப்படிங்கிறது 30ல இருந்து 60% வரைக்கும் பொருந்தும். இதே வந்து பகுதி 2 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வரும். அந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற அடிப்படையில ராசிக்குண்டான பலன்களையும் தாண்டி, ராசிக்கு சொல்லப்படக்கூடிய பலன்களையும் தாண்டி, சரிங்களா, உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற பேசிஸ்ல சில பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் லைன்ல ஒவ்வொரு லக்னத்துக்கும் இன்னொரு பதிவுல பகுதி 2 அப்படிங்கிற விஷயத்துல பார்க்க போறோம். கடைசியாக பகுதி 3 அப்படிங்கிற விதத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த ராசியாக இருக்கலாம், எந்த லக்னமா வேணா இருக்கலாம், பட் உங்களுடைய சுயஜாதக அமைப்பின்படி எந்தெந்த இடங்கள்ல சனியினுடைய தொடர்பு பெறக்கூடிய இடங்கள் என்று சொல்லக்கூடிய மீனம், ரிஷபம், கன்னி மற்றும் தனுசு இந்த இடங்கள்ல என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதே மாதிரி சனிக்கு திரிகோணம் என்று சொல்லக்கூடிய கடகம் மற்றும் விருச்சிகத்தில் எந்த மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், அது எவ்வளவு சதவிகிதம் கிடைக்கும் அப்படிங்கிறத பகுதி 3ல பார்க்க போகிறோம். இது கிளியரா பாத்துக்கோங்க. இது பகுதி 1க்கானது ராசி பலன்கள் அப்படிங்கிற அடிப்படையில. கும்ப ராசியை பொறுத்தளவு ஏமாற்றம், இழப்பு, தோல்வி, துக்கம் அப்படின்னு என்ன வந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து போராடக்கூடிய ஒரு அமைப்பு கும்பம் ராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே உண்டு. சோ கும்பம் ராசி அன்பர்களுக்கு பொறுத்தளவு ஏழரை சனியில ஜென்ம சனி அப்படிங்கிறது முடிகிறது. சோ ஏழரை சனி காலகட்டம்னாலே பொதுவாகவே கெடுதல் அப்படிங்கிற அமைப்பையும் தாண்டி நன்மை அப்படிங்கிற அமைப்பும் உண்டு அப்படிங்கிற அடிப்படையில அவங்க அவங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில நன்மைகளை அனுபவித்து வந்த ஏழரை சனி காலகட்டத்திலையும் நன்மைகளை அதிகமாக அனுபவித்து வந்த கும்பம் ராசி அன்பர்களுக்கும் சரி, ஏழரை சனி இந்த அளவுக்கு பாடுபடுத்தணும்னு தெரியல, ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு அப்படின்னு புலம்பக்கூடிய கும்பம் ராசி அன்பர்களுக்கும் சரி, ஜென்ம சனி உங்களை விட்டு விலகிறார். ஏன்னா ஜென்மசனி காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவான அமைப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும், பாசிட்டிவான அமைப்புகள் குறைவாக இருக்கும் ராசிப்படி. ஆனால் ஜாதகப்படி இந்த நிலையிலையும் நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக சிலருக்கு கிடைத்திருக்கும். சோ ஜென்ம சனி அப்படிங்கிற அமைப்புல பொதுவாக பெரும்பாலான கும்பராசி நண்பர்களுக்கு நாலாபுரத்திலும் குழப்பங்கள், தடுமாற்றங்கள் அப்படிங்கிற நிலையெல்லாம் இருந்து வந்த நிலை மாறி எந்த வேலையையும் முழுமையா செய்ய விடாம உங்களை பைத்தியம் பிடிக்க வச்ச கணக்கா வந்து சுத்த வச்சுக்கிட்டு இருந்த சனி பகவான் இப்பொழுது திருக்கணித முறைப்படி 29/3/2025 அன்றைக்கு உங்களுடைய ராசியை விட்டு விலகிறதுனால ஜென்ம சனி விலகுது. ஸோ ஏழரை சனியில ஜென்ம சனி விலகிறது அப்படிங்கிறது மிகவும் நன்மை. ஸோ இதனால உங்களுக்கு ஏழரை சனியில் கடைசி பகுதியான பாதசனியை நோக்கி சனி பகவான் செல்கிறார். ஸோ இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பணவரவு அப்படிங்கிறது இருக்கும். அலைபாய்ந்து வந்த மனது இனிமேல் அமைதியாகும். உங்களை கண்டும் காணாமல் போனவர்கள்லாம் இனிமே உங்கள்கிட்ட வந்து வழியே வந்து பேசுவாங்க. மனதில் இருந்த பயம் நீங்கும், உடல்நிலை சீராகும், ஆழ்ந்த உறக்கம் வரும். இருந்தாலும் எளிய உடற்பயிற்சிகள், உணவு கட்டுப்பாடுகள் இதெல்லாம் வந்து அவசியம். பெரிய நோய் இருப்பது போன்ற ஒரு பிரமை கொடுத்து அப்புறமா அது சரியாகும். சிலருக்கு சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்தம் அது சார்ந்த பரிசோதனை எல்லாம் தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணிக்குவாங்க. உங்களை சுற்றி இருப்பவர்களில் நல்லவர்கள் யார் அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு காலகட்டத்தை நீங்கள் கடந்து வந்திருக்கிறீர்கள். குடும்பத்தில் இனி மகிழ்ச்சி தங்கும். வெளிப்படையாக பேசுவதாக நினைத்து யாரையும் எடுத்திருந்து பேசிடாதீங்க. முடிந்தவரை அடுத்தவர்களுடைய விவகாரங்கள்ல தலையிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. யாருக்காகவும் சாட்சி கையெழுத்து போட வேணாம். பார்வை கோளாறு, பல்வலி இது போன்ற தொந்தரவுகள் வந்து நீங்கும். காலில் சிறு சிறு காயங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஏன்னா ஏழரை சனி அப்படின்னாலே பொதுவாகவே காலில் ஒரு தொந்தரவு கொடுக்காம போகாது. அதுல விரய சனியில தப்பிச்சவங்களும் சரி, ஜென்ம சனியில தப்பிச்சிருந்தாலும் சரி, பாத சனின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல அந்த வாய்ப்பு, அதற்கான பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது மிக அதிகம். ஸோ ஏதேனும் ஒரு விதத்துல காலில் அடிபடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும், அல்லது காலில் பிரச்சனை வந்து கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி சூழல்கள் அப்படிங்கிறது உருவாகும். நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, அதிக உரிமை அவங்க கிட்ட எடுத்துக்காதீங்க. அதனால உங்களுடைய பெயர் கெடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வழக்குகளில் அலட்சிய போக்கு வேண்டாம். தேவைப்பட்டால் உங்களுடைய வழக்கறிஞரை மாத்துங்க. அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் பெரும் அலைச்சலுக்கு பிறகு உங்களுக்கு ஃபேவரா முடியும். சாலையில் சிலருக்கு விபத்துகள் ஏற்படலாம். பிள்ளைகளுடைய போக்கில் நல்ல மாற்றம் அப்படிங்கிறது உண்டாகும். சனி பகவானுடைய பார்வை பலனாக சனி பகவான் உங்களுடைய நான்காம் வீட்டை பார்ப்பதனால வேலை சுமை அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போகும். சில காரியங்கள் போராடி முடிக்கிறபடி இருக்கும். திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். தாயாருடைய உடல்நலம் சார்ந்து கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இருக்கும். வீடு வண்டி வசதி சார்ந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையில்லாம செலவு வந்து அதிகமா செய்ய வைக்கக்கூடிய சூழல்கள் அப்படிங்கிறது வீடு வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்துல இருக்கும். 8ஆம் வீட்டை பார்ப்பதனால உடல் நலத்தில் கவனம் தேவை. சிலருக்கு திடீர் பணவரவுகளும் உண்டாகும். உறவினர்கள் நண்பர்களுடைய அன்பு தொல்லை அதிகமாகும். பழைய கடனை நினைத்து அவ்வப்போது புலம்புவீர்கள். அந்த கடன் அடைப்பதற்குரிய சூழல்கள் அப்படிங்கிறது திடீர்னு உங்களுக்கு கையில வந்து அமரும். உங்களுடைய லாப வீட்டை குரு பகவான் சனி பகவான் பார்ப்பதனால திடீர் பணவரவு அப்படிங்கிறது உண்டு. ஏற்கனவே 8ஆம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல 11ஆம் இடத்தையும் பார்ப்பது என்பது அந்த பணவரவு உங்களுடைய தேவைக்கு அதிகமான ஒரு பணவரவாக கூட சிலருக்கு அமையும். அதுக்கு உங்களுடைய தசாபுத்தி ஒத்துழைச்சிச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவையோ அதை விட பெரிய அளவு ஃபண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் மூலியமா சிலருக்கு பணம் வரும். வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய பட்சத்துல மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் அப்படிங்கிறது ஏற்படும். சனி பகவானுடைய ஒரு நட்சத்திர சந்தாரமாக, அதாவது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள்ல சனி பகவான் மீனத்தில் பயணிப்பார். இதுல பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது உங்களுடைய மன தைரியம் கூடும். கல்வியாளர்கள், அறிஞர்களுடைய நட்பு கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியில் முடியும். கோவில் சம்பந்தப்பட்ட வகையில உங்களுடைய சர்வீஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். மூத்த சகோதர வகையில் உதவிகள் உண்டு. சொத்து சேர்க்கை உண்டு. விலை உயர்ந்த ஆபரணங்கள், ரத்தினங்கள் இதெல்லாம் வாங்க முடியும். உறவினர்களுடைய வீட்டு விசேஷங்களை முன்னிட்டு நடத்தக்கூடிய சூழல்கள் அப்படிங்கிறது இருக்கும். திடீர் பயணங்களால் அலைச்சல்கள், செலவுகள் சிலருக்கு வந்துக்கு போகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றவங்களுக்கு நான் வந்து வாங்கி தரேன், நான் வந்து உங்களை சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு போகாதீங்க. அடுத்ததா சுயசாரம் என்று சொல்லக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது பழைய கடன் பிரச்சனைகள் ஓயும். உங்களுக்கு உங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய பிரபலமான நபர்களால் உங்களுக்கு சில உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். சிலருக்கு நல்ல இடவசதியுடன் காற்றோட்டம் உள்ள குடிநீர் வசதி இருக்கக்கூடிய வீட்டுக்கு மாறக்கூடிய சூழல்கள் அப்படிங்கிறது உருவாகும். வழக்குகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். நவீன மின்னணு மின்சார சாதனங்கள் வாங்க முடியும். லைக் வந்து கேட்கெட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வாங்க முடியும். வெளிநாட்டு பயணம் சிலருக்கு சப்போர்ட் பண்ணும். கடைசியாக ரேவதி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல பணவரவு அதிகரிக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமணத்தை ஊரே மெச்சும்படி நடத்தக்கூடிய சூழல்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். புது வேலை கிடைக்கும். ஆனால் அதே சமயம் சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை கூட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கோளாறு செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் கொடுக்கும். அதன் வகையில காதல், நட்பு, ரொம்ப நெருங்கிய பழக்கமான நபர்களால சில உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்களுக்கு தொந்தரவுகள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். இதுல வந்து வயிற்று வலி, முதுகுத்தண்டு, முழங்கால் வலி இது சார்ந்த தொந்தரவுகள்லாம் வருவதற்குரிய வாய்ப்பு உண்டு. வாகனத்தில் செல்லும் பொழுது அதிக வேகமாக போக வேண்டாம். சோ கும்பம் ராசியை பொறுத்தளவு ஏழரை சனியில் கடைசி பகுதியான பாதசனி காலகட்டத்துல சனி பகவானின் நிலையால் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில சங்கடங்கள் இருந்தாலும் அது ஜென்மசனியில இருந்த அளவுக்கு கண்டிப்பாக பெரிதாக இருக்காது. அதே சமயம் ஏழரை சனி நடந்தாலும் சரி, ஜாதகப்படி வந்து பாத்தீங்கன்னா நல்ல அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த பாத சனியும் கண்டிப்பாக நல்ல அமைப்பை மட்டும்தான் கொண்டு வந்து கொடுக்கும். கூடுதலாக குரு பகவானுடைய ஒரு பயிற்சிக்கு பின்பு குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியை பார்க்க போவதனால, அவர் 2க்கும் 11க்கும் உரிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால நல்ல பொருளாதார வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். சோ பகுதி 2 மற்றும் பகுதி 3கள்ல மேற்கொண்டு அடுத்தடுத்த பதிவுகள்ல பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.